பாண்டியன் ஸ்டோர் serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எவ்வளோ நாளைக்கு அப்புறம் சரவணனுக்கு நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம், அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோமதி, என்னங்க நம்மளுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாமல் இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை சரவணனோட கல்யாணம் மட்டும் சரியாக நடக்கலைன்னா என்னால் உயிரோட பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் கோமதி, நான் எவ்வளவோ விஷயம் பண்ணியிருக்கேன், என்னுடைய பசங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கேன், அது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணுறதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, என்னால் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் பேசுகிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாமல் இருங்க, கண்டிப்பாக சரவணனோட கல்யாணம் ஊரே மெச்சிக்கிற அளவுக்கு ஜாம் ஜாமாக நடக்கும், நடந்தே தீரும்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. பாண்டியனோட ஆசை நிறைவேறுமா இல்லையா, சரவணனோட கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.